நான் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில வந்து சார் போட்டிடுறேங்க. இருபத்தி ஏழாம் தேதி வந்து கிருஷ்ணகிரி கலெக்டர் ஆபீஸ்ல வந்துங்க வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இருந்து என்ன வந்து சார் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வீரப்பன் வித்யாராணி கூட இருந்த நான்கு நபர்கள் என்ன வந்துங்க கலெக்டர் ஆபீஸ் கேம்பஸ்குள்ள நான் நான் எங்கெங்க போறேனோ அதெல்லாம் சார் தொடர்ந்து என்னை கண்காணிச்சுட்டு வந்தாங்க. இவங்க இந்த பத்து பைக்ல வேகமா போனவங்க வந்து சார் போயிட்டு புளியக்கார குறுக்கிட்டு உடனே சார் துபு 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 துபுன்னு இறங்கி சுத்தி சார் இருபது பேர் வந்து சார் பயங்கரமா சார் குட்டு குட்டுன்னு பாக்ஸிங்ல அடிக்கிற மாதிரி சார் பக்கத்துல அடிக்கிறான். கழுத்து, முதுகு, தலையில எல்லாம் சார் பயங்கரமான குட்டு. அடிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கரும்பு விவசாய சின்னத்துல நீங்க வந்து கிருஷ்ணகிரியில போட்டியிடுவியா? அப்ப சார் என்ன வந்து இருபுறம் இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, பின்னாடி இருக்கிறவங்க சார் என் சட்டையை வந்து சார் போட்டு பிடிச்சி இழுத்து என்னை வந்து வெளியே இழுக்கிறதுக்காக சார் தொடர்ந்து இழுக்கிறாங்க. நாளைக்கு வந்து உன்னுடைய வேட்பு மனு வந்து திரும்ப பெறாவிட்டால் உன்னை வந்து கொலையே பண்ணிடுவாங்க, நாங்க ஏற்கனவே பல கொலை வழக்குகளை பல ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறோங்க அப்படின்ட்டு சார் தொடர்ந்து மிரட்டலுங்க. அரசாங்கம் மட்டும் இல்லை சார், சிகிச்சை எடுத்துங்க சார். ஒரு ரெண்டு மூணு நாள் சார் இந்த தலை வந்து சார் காயும், இங்க இல்லை சார் இன்னும் வீக்கமா இருக்கும். அவங்க திட்டமிட்டு சார் பாத்தீங்கன்னா இதே வந்து சார் முதுகுல எல்லாம் சார் நிறைய கீறல்கள் காயம் பின்பக்கம் இருக்குது. என்ன பின் பின்பக்கம் வந்து சார் சட்டையை பிடிச்சி அப்படியே தூக்கி வெளியே இழுக்கிறாங்க. இது நடந்தது சார். என்னுடைய மனைவி, என்னுடைய மகள் இவங்களெல்லாம் வந்து நான் கொடூரமா கற்பழிப்பேன் இப்படி எல்லாம் சார் பேசுறாங்க. இது அதாவது சார் இந்தியா சுதந்திரம் சார் சார் சொல்லுங்க சார்.
இல்ல, இதெல்லாம் ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டை முன்வைக்க கூடாது. அதாவது இருபது பேர் உங்களை வந்து அடிச்சாங்க அப்படிங்கிறீங்க, ஆனா அடிச்சதுக்கு உண்டான காயம் எதுவுமே இல்லையே. நீங்க பாட்டுக்கு ஒரு சீன் போடுறீங்க, நாடகம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து எல்லாமே வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அதாவது நீங்க வந்து உங்க கட்சிக்கு வந்து சின்னத்தை வந்து கரும்பு விவசாயி அறிமுகப்படுத்தும் போதும் சரி சீமானை தான் இழுக்கிறீங்க, தற்போது வந்து இது மாதிரி என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமானை தான் இழுக்கிறீங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்து உங்கள் மீது வந்து வைக்கப்படுகிறது.
சொல்லுங்க சார்.
சோ தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மீது வீண் பழி சுமர்த்தி அதன் மூலியமா வந்து ஒரு விளம்பரம் தேட பாக்குறாரு இந்த muni arumugam அப்படிங்கிறவரு அப்படிங்கறதான் வந்து பரவலா வந்து சோசியல் மீடியால வந்து எழுதிட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நிகழ்ச்சி தடைபடுது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் திரு muni arumugam அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
சார் வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா நல்லா இல்லை சார், கொஞ்சம் வலிகளோடு இருக்கு சார்.
ஓகே.
அதான் சார்.
பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியுடன் இணைந்து போட்டியிடுறீங்க, தமிழ்நாடு முழுக்க கூட்டணி அமைத்து. அதுல நீங்க கிருஷ்ணகிரி தொகுதியில வந்து போட்டியிடுறீங்க. நாம் தமிழர் கட்சியினர் இருபது பேர் வந்து உங்களை தாக்கியதாக குற்றம் சாட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனீங்க. என்ன நடந்தது?
திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் நான் சார். என்னுடைய பெயர் muni arumugam. பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியின் சார்பு அந்த கட்சியோடு கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டுல ஒரு பதிமூணு இடங்கள்ல வந்து சார் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க. சில இடங்கள்ல வந்து சார் நாம் தமிழர் கட்சியினுடைய குறுக்கீடுகளால் வந்து நிறைய இடங்கள்ல வந்து சார் எங்களுடைய வேட்புமனுதாரர்கள் வந்து வேட்புமனு செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு.
நான் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில வந்து சார் போட்டியிடுறேங்க. இருபத்தி ஏழாம் தேதி வந்து கிருஷ்ணகிரி கலெக்டர் ஆபீஸ்ல வந்துங்க வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இருந்து என்ன வந்து சார் பாத்தீங்கன்னா Naam Tamilar Katchi வேட்பாளர் வீரப்பன் வித்யாராணி கூட இருந்த நான்கு நபர்கள் என்ன வந்துங்க கலெக்டர் ஆபீஸ் கேம்பஸ்குள்ள நான் நான் எங்கெங்க போறேனோ அதெல்லாம் சார் தொடர்ந்து என்னை கண்காணிச்சுட்டு வந்தாங்க. நான் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு கிருஷ்ணகிரி கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து சார் எங்க ஊர் தருமபுரி நோக்கி நான் வரும்போது நாங்க வந்து சார் மதியமா ஒரு இடத்துல சாப்பிட்டோங்க. அது கிருஷ்ணகிரில இருந்து ராயக்கோட்டை மேம்பாலம் கிராஸ் ஒரு சிக்னல் வருங்க. அங்கேயும் வந்துட்டு சார் ஒரு பத்து பேர் வந்து ரவுண்டு கட்டி எங்களை கண்காணிச்சுட்டு இருந்தாங்க. சரி சார், நாங்க என்ன பண்ணோங்கன்னா சாப்பிட்டுட்டு காரை எடுக்கும் போது சார் அன்னைக்கே எங்க காரை வந்து பின்தொடர்ந்து ஓடி வந்தாங்க ரெண்டு பேர். அப்ப சார் நான் உணர்ந்தேங்க, ஏதாவது தாக்கல் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு முன்கூட்டியே சார் நாங்க வந்துட்டோங்க. இருபத்தி எட்டாம் தேதி வந்து சார் வேட்புமனு பரிசீலனைக்கு நான் வந்து கிருஷ்ணகிரி கலெக்டர் ஆபீஸ் போகும்போது இருந்தே என்னுடைய என்னுடைய நடவடிக்கையை பூரா சார் அவங்க வந்து கவனிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ மாலை வந்து சார் மூன்று மணிக்கு வந்து வேட்பு பரிசீலனை வந்து முடிஞ்சதுக்கு பிறகு என்னுடைய வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் வித்யாராணி கூட இருந்த நாம் தமிழர் மண்டல பொறுப்பாளர் கருப்பிரபாகரன் உள்ளிட்ட நான்கு பேருங்க என்கிட்ட வந்து சார் கேட்டாங்க, உங்க மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதான்னு கேட்கும் போது என்னுடைய மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கேட்டேங்க. நீங்க எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க அப்படின்னாங்க. பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சியின் சார்பில் வந்து கரும்பு விவசாய சின்னம் கொடுக்கப்பட்டதுங்க, அந்த சின்னத்துல போட்டிடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஓஹோ, அதுலதான் போட்டிடுறீங்களா, சரி பாப்போம் பாப்போம்ட்டு சார் வெளியே அவங்க வந்துட்டாங்க. நான் வேட்பு மனு பரிசீலனைக்கு பிறகு கலெக்டர் ஆபீஸ் வந்து சேம்பர் கலெக்டர் சேம்பர்ஸ் வந்து சார் கலெக்டர் ஆபீஸ் போட்டியோல வந்ததுக்கு தொடங்கி நான் எங்கெங்க போறேன்னா சார் தொடர்ந்து என்னுடைய நடவடிக்கைகளை கவனிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு நாலஞ்சு பேர் நோட்டமிட்டாங்க. நான் முன்கூட்டியே வந்து சார் ஏற்கனவே முன்னா நாள் என்னை வந்து தொடர்ந்து கண்காணிச்சதுனால வந்து கொஞ்சம் உணர்ந்ததுனால சமூக நீதி பாதுகாப்பு இயக்கத்தினுடைய அந்த அமைப்பை சார்ந்தவர் வந்து சார் பாத்தீங்கன்னா எம்பி சிவாஜி என்றவருங்க, ஒசூரை சேர்ந்த காமா இளவரசன் அவங்க வந்துங்க வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. வேட்புமனு பரிசீலனைக்கு சார் அவங்கள வந்திருந்தாங்க. அது சமூக நீதி பாதுகாப்பு கவுன்சில் இயக்குங்க. அவங்க எம்பி ரமேஷ் என்றவர் வேட்பாளரை போட்டிருக்காரு. அவங்க வேட்பாளர் பரிசீலனை வேட்புமனு பரிசீலனைக்கு பிறகு சார் வரும்போது இவங்க என்னை தொடர்ந்து கண்காணிக்கிறத வந்து சார் நான் உணர்ந்து அவங்க பொலிரோ கார்ல வந்து சார் நான் லிப்ட் கேட்கறேன். சார் என்ன வந்து நீங்க கிருஷ்ணகிரி வரைக்கும் கொஞ்சம் லிப்ட் கொடுக்க முடியுமான்னு கேட்கும்போது எங்களுடைய பொலிரோ கார் வந்துங்க ஒசூருக்கு எங்க ஊரை நோக்கி நாங்க போறோங்கும் போது என்னை வந்து சூளகிரியிலோ இல்லை வந்து ஒசூர்லயோ என்னை வந்து இறக்கி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் கட்சியை சார்ந்த வந்து அன்பழகன், ஏபி பச்சையப்பன் மூன்று நபர்கள் வந்து சார் அந்த பொலிரோ கார்ல ஏறிக்கிட்டு, அதுக்கு முந்தைய அந்த பொலிரோ கார்ல சார் ஆறு பேர் அவங்க கட்சி சார்ந்தவங்க இருந்தாங்க. நாங்க மூணு பேர் வந்து சார் அன்னைக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி சுமார் ஒரு ஒரு மணி வாக்குல இருக்கும், ஒரு ஒன்றரை மணி வாக்குல சார் நாங்க வெளியே வரும்போது எங்க காரில் நாங்க பயணிக்கும் போதே வந்து சார் நாம் தமிழர் கட்சிக்காரர் எங்களுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் இருந்தாங்க. பின்தொடர்ந்து ஒரு கார் வந்ததுங்க. அதுக்கு பிறகு கார் வரலைங்க. ஏன்னா அந்த மண்டல பொறுப்பாளர் வந்து கருப்பர் பிரபாகரன் வந்து சார் இன்னொரு கார்ல அவங்க கார்ல ஏறிட்டு ஏறிக்கிட்டு எங்களை வந்து கண்காணிக்கிறார். நாங்க வந்து கிருஷ்ணகிரி மேம்பாலத்துக்கு கீழே சார் வந்து ஒசூரை நோக்கி நாங்க பயணிச்ச பொலிரோ கார் பயணிக்கும் போது ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் சார் தள்ளி நாங்க, அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வந்து அறிஞர் அண்ணா கல்லூரி, சரவணபவன் ஹோட்டல், அந்த சிக்னல் பிரிவு சார், அது கும்மனூர் பிரிவு சந்திப்புன்னு இருக்கும். அந்த இடத்த நாங்க பாஸ் பண்ணும்போது சார் ஏற்கனவே வந்து இருபத்தி ஏழாம் தேதி என்ன வந்து நோட்டமிட்டவர்களோ இருபத்தி எட்டாம் தேதி நோட்டமிட்டவர்களோ ஒரு பத்து டூ வீலர்ல வந்து சார் பாத்தீங்கன்னா இருபது பேரு. நாங்க போன பொலிரோ கார் வந்து சார் ஒன்றும் பெரிய அது பழைய வண்டிங்க, வேகமா போகக்கூடிய வண்டி இல்லை, ஏசி வண்டி இல்லைங்க. ஏசி இல்லாதனால வந்து சார் எல்லாம் கண்ணாடியும் வந்து இறக்கி இறக்கி தான் வச்சிருந்தாங்க. இவங்க இந்த பத்து பைக்ல வேகமா போனவங்க வந்து சார் போயிட்டு பொலிரோ காரை குறுக்கிட்டு உடனே சார் துபு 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 துபுன்னு இறங்கி சுத்தி சார் இருபது பேர் வந்து சார் பயங்கரமா சார் குட்டு குட்டுன்னு பாக்ஸிங்ல அடிக்கிற மாதிரி சார் பக்கத்துல அடிக்கிறான். கழுத்து, முதுகு, தலையில எல்லாம் சார் பயங்கரமான குத்து. அடிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கரும்பு விவசாய சின்னத்துல நீங்க வந்து கிருஷ்ணகிரியில போட்டியிடுவியா? பயங்கரமான ஆபாச வார்த்தைகள் சார், பயங்கரமான ஆபாச வார்த்தைகளை சொல்லிட்டு பயங்கரமா அடிக்கிறானுங்க. இப்ப என்ன சார் என்ன, என் கூட வந்த வந்து பச்சையப்பன் அன்பழக எங்க கட்சி சார்ந்தவங்களை வந்து சார் பின்னாடி பொலிரக்காருக்கு பின்னாடி இருந்த சீட்ல இருந்தவங்களை வந்து சார் சட்டையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி அவங்களே அடிக்கிறாங்க. இப்போ நான் வந்து சார் பொலிரோ கார்ல வந்து சென்டர்ல உட்கார்ந்துட்டு இருந்தேங்க. என் என் பக்கம் இடதுபுறம் ஒருத்தர் இருக்காரு, வலதுபுறம் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அப்ப சார் என்ன வந்து இருபுறம் இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, பின்னாடி இருக்கிறவங்க சார் என் சட்டையை வந்து சார் போட்டு பிடிச்சி இழுத்து என்னை வந்து வெளியே இழுக்கிறதுக்காக சார் தொடர்ந்து இழுக்கிறாங்க. நான் அவர் இன்னொருத்தர் காமா இளவரசன் வந்து சார் கட்டி இறுக்கி பிடிச்சிக்கிட்டேன் சீட்டோட சார். அப்போ சார் தொடர்ந்து சார் கைக்கு எட்டுற வரைக்கும் சார் தொடர்ந்து ஒருத்தர் இல்லை சார், கிட்டத்தட்ட இருபது பேர் இருக்கும்போது சார் ஒரு பத்து பேருக்கு மேற்பட்ட தாக்குனாங்க. தாக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு வந்து உன்னுடைய வேட்பு மனு வந்து திரும்ப பெறாவிட்டால் உன்னை வந்து கொலையே பண்ணிடுவாங்க, நாங்க ஏற்கனவே பல கொலை வழக்குகளை பல ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறோங்க அப்படின்ட்டு சார் தொடர்ந்து மிரட்டலுங்க. மிரட்டி வந்து நாளைக்கு நீ வாபஸ் வாங்கலைன்னா வந்து உன்னை வந்து கொலை பண்ணிடுவாங்க, எட்ரா கத்தி, எட்ரா உள்ள வச்சிருக்கிற கத்தி என்ன பண்ணிட்டு இருக்கிற எட்ரான்னு சொல்லிட்டுங்க என்னை அடிக்கிறவர் வந்து சார் அவங்க தோழர்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சார் நான் வந்து என்ன செய்யறேங்கன்னா தொடர்ந்து அடி வாங்கிட்டு ஐயோ வீடியோ கேமரா எடுங்க, வீடியோ கேமரா எடுங்கன்னு சொல்லிட்டு சார் கார்ல இருந்த வேற நண்பர்கள் கிட்ட நான் இந்த சத்தம் போட்ட உடனே அந்த வீடியோ கேமரா எடுங்கன்னு சத்தம் போட்டதுக்கு பிறகுதான் சார் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஓடி போயிட்டு சார் முன்னாடி வழிமறிச்சு அந்த நாலு பைக்ல வந்து சார் எடுக்கிறாங்க.
நாலு பைக்கில் எடுக்கும்போது சார் நீங்க வேகமா காரை எடுத்து என்னை வந்து காப்பாத்துங்கன்னும் போது சார் பொலிரோ கார் வந்து சார் உடனே எடுத்து பயணத்து பயணம் போகும்போது சார் பக்கத்துல வந்து சார் அரசு மருத்துவ மருத்துவமனை இருந்தா கூட ஒரு இருபதுக்கு முப்பதுக்கு மேற்பட்ட நாம் தமிழர் கட்சிக்காரர் வந்து சார் எங்களை சுற்றி வளைக்கும் போது நாங்க வந்து மருத்துவமனை போற வழியில கூட மீண்டும் எங்களை வழிமறிச்சு தாக்கலான்ற பயத்தினால இப்படி வந்து சார் அவங்க கிட்ட இருந்து எங்களை வந்து சார் விடுவிச்சு அந்த மக்கள் உரிமை பாதுகாப்பு கவுன்சில் இயக்கத்தை சேர்ந்த காமா இளவரசன், அந்த அந்த கட்சியினுடைய வேட்பாளர் எம்பி சிவா ரமேஷ் போன்றவர்கள் சார் என்னை கூட்டு போய் ஒசூர் அரசு மருத்துவமனையில சார் அட்மிட் பண்ணாங்க. அரசு மருத்துவமனையில சார் சிகிச்சை எடுத்துங்க சார். ஒரு ரெண்டு மூணு நாள் சார் இந்த தலை வந்து சார் காயம் இங்க இல்லை சார், இன்னும் வீக்கமா இருக்கு. அவங்க திட்டமிட்டு சார் பாத்தீங்கன்னா இதே வந்து சார் முதுகுல எல்லாம் சார் நிறைய கீறல்கள் காயம் பின்பக்கம் இருக்குது. அதே என்ன பின் பின்பக்கம் வந்து சார் சட்டையை பிடிச்சி அப்படியே தூக்கி வெளியே இழுக்கிறாங்க. இது நடந்தது சார். இது வந்து சார் ஒரு ஜனநாயக நாட்டில் என்பது சார் யாரு வேணாலும் வந்து அரசியல்ல போட்டியிடுவது என்பது இது ஜனநாயகம். ஒரு கருத்தியலை வந்து கருத்தாக எதிர்கொள்வதுதான் சார் அரசியல் முறை தவிர நீங்க எதிர்போட்டியாளரை வந்து நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சார் தொடர்ந்து அது அது இப்படி வந்து சார் மிரட்டுவது இது எந்த வகையில ஜனநாயகம்? அது மட்டும் அல்லங்க, அதுக்கு பிறகு சார் அன்னையிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலையிலிருந்து சார் இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு பல்வேறு தொடர் மிரட்டலுங்க. மிரட்டல் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்தியாவில் இருக்கிற எண்கள் மட்டும் இல்லை சார், சர்வதேச நான் லண்டன்ல இருந்து பேசுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுறாருங்க. நீங்க வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணலைன்னா உன்னை வந்து கொலை பண்ணிடுவேன், உன்னை யாரு போட்டு தள்ளினாலும் அவங்களுக்கு வந்து நான் ஒரு கோடி வந்து நான் வந்து பணம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு சார் எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல என்ன என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேயே வந்து சார் அவர் வந்து பதிவு போடுறாரு சார். டைப் பண்ணி தமிழ்ல பதிவு போட்டிருக்காருங்க. அதை நான் ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க. ஏன்னா இப்ப இந்த லைவ்ல உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். நான் வந்து சார் அதே மொபைல்ல உங்களோட நான் இப்ப லைவ் பேசுறதுனால அதை வந்து எடுத்து காட்ட முடியாத ஒரு சூழலுங்க. நாங்க வந்து சார் இன்னைக்கு வேட்பாளர் இறுதிப்பட்டியல முடிவுக்கு பிறகு சின்னம் ஒதுக்கப்பட்டதுக்கு பிறகு சென்னையில வந்து சார் தலைமை தேர்தல் ஆணையரை சந்திச்சோம், காவல்துறை தலைவரை சந்திச்சு எனக்கு வந்து சார் வந்து உரிய பாதுகாப்பு வேணும். அதாவதுங்க நான் வேட்புமனு வந்து என்னுடைய வேட்புமனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்றது தெரிஞ்சே இவ்வளவு கொடூரமான தாக்குதல் கொடுக்கும் போது நான் மக்களை சந்திச்சு வந்து சார் ஒசூர், அதாவது சார் கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்துங்க மலை குன்று சார்ந்தகள் கிராம பகுதிகள் நிறைய சார் பரவலான ஒரு பகுதி. அந்த மாதிரி கிராமங்களை நோக்கி போகும்போது சார் திட்டமிட்டு என்ன வழிமறிச்சு வந்து தாக்குதல் கொடுக்கலாம். ஏன் வந்து அவங்க தான் சொல்றாங்க இல்ல உன்னை கொலை பண்றவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நான் வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சார் யார் பேசுறாங்க, லண்டன்ல இருந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்துங்க பதிவு போடுறாங்க. அது மட்டும் இல்லை சார், என்னுடைய மனைவி என்னுடைய மகள் இவங்களெல்லாம் வந்து நான் கொடூரமா கற்பழிப்பேன் இப்படி எல்லாம் சார் பேசுறாங்க. இது அதாவது சார் இந்தியா சுதந்திரம் சார் சார் எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை நான் சொல்ல மாட்டேங்க.
இல்ல, இதெல்லாம் ஆதாரம் இருக்கா? ஆதாரங்களோட குற்றச்சாட்டை முன்வைக்க கூடாது.
நான் தான் சொல்றேங்களே, நான் பேசிட்டு இருக்க லைவ்ல இருக்கிற மொபைல்ல அந்த ஸ்கிரீன் ஷாட் இருக்கிறதுனால வந்து சார் காட்ட முடியல. இல்லாட்டி சார் இப்ப நான் எடுத்து காட்டிட்டேன். சரிங்களா? நாளை மறுதினம் வந்து சார் நாங்க வந்து புகார் அளிக்கும் போது அதுக்கான ஆதாரங்கள் முழுக்க சார் நாங்க வந்து காட்டுறோங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சார், நான் வெளித்தடை வெளிப்படை தன்மையுள்ள ஒரு மனிதனுங்க. சரிங்களா? ஒரு அரசியல் என்பது வந்து ஜனநாயக ரீதியாக அரசியலை சந்திக்க நினைக்கக்கூடியவங்க. ஆதாரமற்ற எத்தகைய குற்றச்சாட்டுகளை நாங்க வந்து சார் பேச மாட்டோம். இப்ப நான் பேசுறத வந்து சார் ஆதாரத்தோடு வந்து சார் நாங்க எல்லாத்தையும் வந்து காவல்துறை ஆணையர்கிட்ட தேர்தல் ஆணையர்கிட்ட சமர்ப்பிக்கிறோங்க. உங்க பார்வைக்கே வேணும்னா கூட சார் வேண்டாம், கொஞ்ச நேரம் எனக்கு இடைவெளி கொடுங்க, இதே மொபைல் எடுத்து ஸ்கிரீன் ஷாட் எடுத்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். இப்படி சார் என்ன தாக்குனவங்க வந்து Naam Tamilar Katchi சார்ந்தவர்கள் தான் என்பது ஊர்ஜிதுங்க. எப்படி எந்த வகையிலன்னு பாத்தீங்கன்னா, நான் வேட்புமனு தாக்கல் பண்ணும் போதுங்க Naam Tamilar Katchi வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் கூட இருந்த ஆட்கள் தாங்க என்ன கண்காணிப்பு. என்ன என்ன அடிக்கும் போது அதான் சொல்றாங்க, எங்க நாம் தமிழர் கட்சிக்கு சொந்தமான கரும்பு விவசாயி சின்னத்துல வந்து நீ வந்து போட்டியிடுவியா, உன்னை வந்து அறுத்துருவோங்க இப்படின்னு சொல்லும்போது சார், அதாவது சார் அங்க வந்து Dravida Telugu Desam Katchi என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட தெலுங்கு மக்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுப்பது, ஜனநாயக ஜனநாயக ரீதியாக முன்னெடுக்கிற அரசியல் கருத்தியல் இயக்கம் தான் சார் எங்களுக்கு Dravida Telugu Desam Katchi. ஆனா நாங்க வந்து என்னன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் சார் நீங்க என்ன விஷயம் என்னங்க, நாங்க வந்து தமிழர்களுக்கு மாறான
அப்ப தமிழர்களுக்கான கட்சி கிடையாது. இல்ல இல்ல, உங்க கட்சி வந்து தெலுங்கு மக்களுக்கான கட்சி தான் ஓபனா சொல்றீங்க. அதான்
நீங்க ஒரு விஷயத்தை பாருங்க. இப்போ அதாவதுங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சார் சாதி அமைப்புகளுக்கு அரசியல் கட்சி இருக்குதுங்க, சரிங்களா? பிறமொழி சமூகங்களுக்கு கூட இன்னைக்கு நிறைய பிறமொழி சமூகங்களுக்கு அரசியல் இருக்குதுங்க. இப்போ நாங்க என்ன நினைக்கிறோங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கு சமூகங்களுக்கான ஒரு அரசியல் முன்னெடுப்பு, அது வந்து எங்களுக்கான சுய உரிமை, சுய பாதுகாப்பு. சொல்லுங்க சார்.
அதாவது இருபது பேர் உங்களை வந்து அடிச்சாங்க அப்படிங்கிறீங்க. ஆனா அடிச்சதுக்கு உண்டான காயம் எதுவுமே இல்லையே. நீங்க பாட்டுக்கு ஒரு சீன் போடுறீங்க, நாடகம் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து எல்லாமே வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிட்டு இருக்காங்க.
இல்ல இருக்குல்ல சார். இப்போ நான் என்னன்னா, என் முதுகு கீழே வந்து சார் ஜூம் ஜூம் பண்ணி பாக்குறது இப்ப இந்த கேமரா முடியாதுங்க. வேணா சார் முதுகு பின்னாடி இருக்கிற காயங்களை காட்டுறேன். அவங்க வந்து சார் திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னாங்க, நீங்க வந்து பாக்ஸிங் குத்துற மாதிரி குத்துறாங்க சார், தலையில குத்துறாங்க. நீங்க வந்து ஏதாவது வந்து அவங்க வேறு வடிவத்துல வந்து எனக்கு வந்து ரத்த காயம் ஏற்படுற மாதிரி வந்து ஆயுதத்தை தாக்கி இருந்தா சார் உடனடியாக அதை வந்து தெளி வெளியே தடுக்கி இருக்கும். இழுக்கும் போது சார் பாத்தீங்கன்னா வந்து எனக்கு காயங்க நெகைக்கரல்கள் பின்னாடி பக்கம் சார். ஏன்னா பின்னாடி பக்கம் வந்து சட்டை பிடிச்சி இழுக்கிறாங்க. இப்போ என்ன சார் என்ன எனக்கு இப்போ தாக்குதல் தொடுத்து சார் மூணு நாள் ஆகுதுங்க. அடிக்கும் போது சார் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வீட்டு தான் சார். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் அதனால வந்து சார் அவங்க காயம் இல்லை இப்படி இல்லைன்னு சொல்றதெல்லாம் தப்பான போக்கு சார். அவங்க திட்டமிட்டே வந்து சார் என்ன தாக்கும் போது வந்து உட்காயத்தை உண்டாக்கணும்னு சொல்லி சார் பாக்ஸிங் மாதிரி அடிக்கிறாங்க சார். பாக்ஸிங் மாதிரி குத்தும் போது அது எப்படி வந்து வெளிக்காயப்படுங்க, அது உள்காயப்படுது சார். சரிங்களா? அதனால வந்து நாங்க வந்து உடனே காவல்துறைக்கு வந்துங்க தகவல் கொடுத்தங்க. காவல்துறை வந்து சார் நான் கிட்டத்தட்ட வந்துங்க ஒசூர் மருத்துவமனையை நோக்கி தப்பிச்சுட்டு போகிற நேரத்துல தான் வந்து சார் வந்து காவல்துறைக்கு நாங்க தகவல் கொடுத்தோம். காவல்துறை வந்துங்க அங்க இந்த சம்பவத்தில் நடந்து அந்த அது வந்து சார் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரில இருந்து பெங்களூர் ஒசூர் ஹைவேங்க. ஹைவேல நிறைய இடங்கள்ல சிசிடிவி கேமரா பொருத்திருக்காங்க. அந்த சிசிடிவி கேமரா வந்து சார் காவல்துறையை ஆய்வு பண்ணிட்டு இன்னைக்கு அந்த உண்மைத்தன்மையை வந்து ஆய்வு பண்ணி தான் சார் வழக்கு போட்டிருக்காங்க தவிர, இன்னைக்கு நான் கூட சார் ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்தேன். அந்த யூடியூப் சேனல் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவு பெற்ற அவங்களால் வந்து முன்னெடுக்கப்படுற யூடியூப் சேனல். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து ஒரு கார்ல போனாங்க, நாங்க பின் போன கார்ல வந்து அவங்கள வந்து சேஸ் பண்ணுங்க, அதனால ஏற்பட்ட செய்தின்றாங்க. அதெல்லாம் வந்து சார் முற்றிலும் தவறான தகவலுங்க. என்ன விஷயம் பண்ணாங்க, நான் போனது வந்து வேறு ஒரு கட்சி வேட்பாளருடைய கார்ல வந்துங்க நான் என்ன அடைக்கலமா வந்து சார் என்னை வந்து நான் வந்து லிப்ட் கேட்கிறேன். அவங்க எப்படி சார் வந்து நாம் தமிழர் கட்சி கார்ல வந்து எப்படி சேஸ் பண்ணுவாங்க? இது தவறான செய்தி சார். நாம் தமிழர் வந்து திட்டமிட்டே தான் சார், திட்டமிட்டே வந்து எங்களை வந்து தாக்குதல் கொடுக்கணும். அப்போ வந்து சார் என்ன சார் அச்சுறுத்துறாங்க. சரி, அதுதான் திட்டமிட்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய செல்போனுக்கு வந்து சார் பயங்கரமான கொலை மிரட்டல் வந்து சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நம்பர் கிடையாதுங்க, அது இந்தியாவுடைய நம்பர் கிடையாதுங்க, சர்வதேச நம்பருங்க. இப்போ இது என்ன வகையில நியாயம் சொல்லுங்க? அப்ப seeman வந்து உலக உலக நாடுகள் எல்லாமே வந்து ஆட்களை வச்சு மிரட்டுறாருங்களா? இது அரசியல் மாண்பா? இது அரசியல் ஜனநாயகமா? சொல்லுங்க, சொல்லுங்க சார்.
அதாவது நீங்க வந்து உங்க கட்சிக்கு வந்து சின்னத்தை வந்து கரும்பு விவசாயி அறிமுகப்படுத்தும் போதும் சரி சீமானை தான் இழுக்கிறீங்க. தற்போது வந்து இது மாதிரி என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமானை தான் இழுக்கிறீங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்து உங்கள் மீது வந்து வைக்கப்படுகிறது. சோ தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் மீது வீண் பழி சுமர்த்தி அதன் மூலியமா வந்து ஒரு விளம்பரம் தேட பாக்குறாரு இந்த muni arumugam அப்படிங்கிறவரு அப்படிங்கறதான் வந்து பரவலா வந்து சோசியல் மீடியால வந்து எழுதிட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நிகழ்ச்சி தடைபடுது. நான் வேணும்னா சார் வந்து உங்க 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 சேனலுக்கே கூட சார் நாளை நாளை மறுதினம் வந்து சார் நான் வந்து நேரடியாக கூட கொடுப்பேன் சார்.
சரி,
இன்னைக்கு சூழல் சார் என்னன்னா, நான் இந்த பேசிட்டு இருக்கிற நம்பர்ல தான் சார் என்னோட கான்டாக்ட் சிம்மு கம்யூனிகேஷன் இருக்கிறதுனால நிறைய நண்பர்கள் கூப்பிடுறாங்க.
சரி, ஓகே
அதனால வந்து சார் இடையூறுக்கு மன்னிக்கும், நான் வந்து ஆரோக்கியமான ஒரு அரசியல்வாதி தாங்க.
சரி, ஓகே
அதனால மற்றும் ஒரு நிகழ்ச்சியில வந்து சார் சொல்றேங்க, முழுக்க முழுக்க என்னை தாக்கியது வந்து சார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தான்.
ஓகே
நீங்க அவங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து சார் சொல்லலாம் சார், அரசியலுக்கான வந்து ஏன்னா என்னை வந்து அடிச்சுட்டு இன்னைக்கு வந்து அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்றதுனால வந்து அவங்க திசை திருப்பி பேசலாம் தவறுங்க. அதுக்கான உண்மைத்தன்மை எல்லாம் வந்து கிடையாது சார். நாங்க சொல்லுவதுதான் சார் உண்மையான செய்தி.
ஓகே
உங்களுடைய எங்கிட்ட வந்து சார் நேர்காணல் எடுத்ததுக்காக சார் உங்க சேனலுக்கு நன்றி. இப்போ என்ன சார் என்ன சூழ்நிலைகள் தடைப்படுதுங்க, என்னை வந்து இதுல நிறைய பேர் நண்பர்கள் கூப்பிடுறதுனால நான் மீண்டும் சந்திப்போம் சார்.
ஓகே சார், நன்றி.
சரிங்களா? நன்றி சார், வணக்கம் சார்.